Hello friends, welcome to Tashvi illam. வாங்க இன்றைக்கி மணத்தக்காளி கீரை பொரியல், எங்கள் ஊரில் இதை சுக்கிட்டி கீரைன்னு சொல்லுவாங்க, எப்படி சுத்தமாகவே கசப்பு இல்லாமல் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கீரையை ஒரு கையளவு பிடுங்கிக்கிறேங்க. நல்லா அலசிட்டு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறமா நறுக்கி வச்சுக்கிறேங்க. இதுக்கு ஒரு கையளவு சின்ன வெங்காயமும் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வரமிளகாயும் எடுத்துக்கலாங்க. நான் சொல்கிற மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு துளி கூட கசப்பு இருக்காதுங்க. கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, ஆனியன், மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை போட்டு நல்லா வதக்கலாங்க. சிம்மிலேயே தான் வச்சு வதக்கணுங்க. அடி பிடிக்காமல் கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா இதை பரட்டி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா சுருங்கிருங்க. இது நல்லா சுருங்கி கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிருங்க. லைட் க்ரீன்லேருந்து நல்லா டார்க் க்ரீனுக்கு மாறிடுங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் விடணுங்க. தண்ணி ஊற்றிடக்கூடாது. ரொம்ப லைட்டாக தண்ணியை தெளித்து விடணுங்க. உப்பு அளவாக சேர்த்துக்குங்க, நிறையா சேர்த்திடாதீங்க. அவ்வளோதாங்க. இதை சிம்மிலேயே வச்சு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு கையளவு தேங்காய் துருவலை ஆட் பண்ணி எகைன் ஒரு 1 மினிட்டுக்கு பரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டா ரொம்பவே டேஸ்டான சுத்தமாகவே கசப்பில்லாத மணத்தக்காளி கீரை பொரியல் இல்லைன்னா சுக்குட்டி கீரை பொரியல் ரெடி. இது சூடான சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.